பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளின் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஏழு மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அரசு உடனே அதை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் உறுப்புக் கல்லூரிகளாக இருந்து அரசு கல்லூரிகளாக மாற்றப்பட்ட பத்து கலை அறிவியல் கல்லூரிகளில் பணியாற்றும் நூற்று பதினாறு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு கடந்த ஏழு மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக உயர்கல்வித்துறை செயலாளருக்கு அனைத்து பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கடிதம் எழுதியும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படாதது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் நிலையான பேராசிரியர்களுக்கும் உறுப்புக் கல்லூரிகளில் பணியாற்றும் நிலையான ஆசிரியர்களுக்கும் சில குறிப்பிட்ட துறைகளில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் தடையின்றி வழக்கம் போல ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் சுயநிதி பிரிவுகளாக தொடங்கப்பட்ட துறைகளில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மட்டும்தான் ஊதியம் வழங்கப்படவில்லை. அவர்களின் ஊதியத்தை அரசு வழங்குவதா பல்கலைக்கழகம் வழங்குவதா என்பதில் எழுந்துள்ள சிக்கல்தான் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்படாததற்கு காரணம். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரிகளாக இந்த பத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வந்த போதும் அவற்றில் அரசின் நிதி உதவி கிடைக்காத பல பாடப்பிரிவுகள் தொடங்கப்பட்டன. அப்போது அவர்களுக்கான ஊதியம் பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்டது. இந்த உறுப்பு கல்லூரிகள் சில ஆண்டுகளுக்கு முன் அரசு கல்லூரிகளாக மாற்றப்பட்ட பிறகு நிலையான ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் துறைகளின் ஆசிரியர்கள் ஆகியோருக்கான ஊதியத்தை அரசே ஏற்றுக்கொண்டது. ஆனாலும் சுயநிதி பாடப்பிரிவுகளின் தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பல்கலைக்கழகமே தொடர்ந்து ஊதியம் வழங்கி வந்தது. இப்போது ஏழு மாதங்களாக ஊதியம் வழங்கப்படாத நிலையில் அதற்கான காரணம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. அரசுக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் இடையிலான மோதலில் கௌரவ விரிவுரையாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது. கௌரவ விரிவுரையாளர்கள் அனைவரும் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். ஏழு மாதங்களாக ஊதியம் வழங்கப்படாத நிலையில் அவர்கள் எவ்வாறு குடும்பச் செலவுகளை கவனிக்க முடியும் என்பதை அரசும் பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த காலங்களில் ஐந்து மாதங்களாக ஊதியம் வழங்கப்படாததால் விழுப்புரம் அரசு கலைக்கல்லூரியில் பணியாற்றிய முருகானந்தம் என்ற கௌரவ விரிவுரையாளர் அவரது சிகிச்சைக்கு கூட காசு இல்லாமல் தற்கொலை செய்து கொண்டது நினைவிருக்கலாம். மாணவர்களுக்கு கற்பித்தல் எனும் புனித பணியை செய்யும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாதா மாதம் தாமதமின்றி ஊதியம் வழங்கப்பட வேண்டும். பாரதிதாசன் பல்கலைக்கழக அதிகாரிகளிடம் பேசியோ அல்லது அரசே நிதி ஒதுக்கியோ நூற்று பதினாறு கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் வழங்கப்பட வேண்டிய ஊதிய நிலுவையை உடனடியாக வழங்க வேண்டும். இம்மாதம் முதல் அவர்களுக்கு கடைசி வேலை நாளில் ஊதியம் வழங்கப்படுவதையும் அரசு உறுதி செய்ய வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.